இன்றைய நாள் நவம்பர் பதினாலு நேரு மாமாவின் பிறந்த நாளை ஒட்டி குழந்தைகள் தினத்தை கொண்டாடும் விதமாக சிறார் இலக்கியம் எழுதிய எழுத்தாளர்களையும் சிறார்கள் எழுதிய இலக்கியத்தையும் கொண்டாடும் விதமாக இருக்கிறது. இதில் முதல்ல நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஸ்ரீராம் அவர் பறவை ஆராய்ச்சியாளராக ஆகணும்னு ஆசைப்படுறாரு. நவம்பர் பதினாலு நேரு மாமாவோட பிறந்த நாள் மட்டுமல்ல, நவம்பர் பன்னிரெண்டு சலீம் அலி பறவையியலாளர் அவர்களுடைய ஆமாம் அவருடைய பிறந்த நாளும் ஆகும். அதனால் அது ரெண்டையுமே தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால் அதற்கும் சேர்த்து ஸ்ரீராமுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல இந்த சூழலியல் சார்ந்து நீங்கள் எதுக்கு கூப்பிட்டாலும் நான் முதல்ல வந்துடுவேன். ஏதாவது இன்றைக்கி எனக்கு வேறு வேறு க கூட்டம்லாம் இருந்தது, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டேன். ஏன்னா சூழலியல் சார்ந்து நம்ம பேசணும். அதனால் இதில் சிறார் இலக்கியங்கள் குறித்து பேசுவதுங்கிறது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. அதில் சிறார்களே சூழலியல் பற்றி எழுத வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம் அவர்களை தள்ளி இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஏனென்றால் குழந்தைகள் குழந்தை தன்மை மாறாமல் அந்த குளத்தில் விளையாடவும் வேடிக்கை பார்க்குறதும் அப்படியே போயிட்டு இருந்த காலம் போக, இன்றைக்கி சிறார்கள் எழுந்து வந்து என்னுடைய பூமியை நான் பாதுகாப்பு செய்து கொள்ள வேண்டும், எனக்கான தண்ணீரை, எனக்கான வனத்தை, எனக்கான பூமியை நான் நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்ற வகையில் நம்ம பெரியவர்களுக்கு ஒரு பாடம் சொல்ல வந்திருக்கிறார்கள் அவர்கள். எப்படி வந்து சின்ன வயசில் கரிகாலன் வந்து தீர்ப்பு எழுதி கொடுத்தாரோ அந்த மாதிரியாக இந்த சிறு குழந்தைகள் எழுத்தாளர்களாக உருமாறி நமக்கு சூழலியல் சார்ந்த விழிப்புணர்வையும் நாம் செய்த சூழலியல் சீர்கேட்டை நினைத்து நாமே வெட்கப்பட்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழலையும் தான் இன்று சூழலியல் சிறார் எழுத்தாளர்கள் நம் முன்னால் வந்து ஒரு செய்தியாக வைக்கிறார்கள். அதை தான் நம்ம வந்து முதல்ல நான் நினச்சிக்கிட்டேன் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது. இதில் வந்து கஜராஜன் கலீம் தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு கஜராஜன்னொன்னே தெரிஞ்சிருக்கும், யானைன்னு சொல்லி. இப்போ ஒரு காணுயிர்களை, மரங்களை, செடிகளை எல்லாம் உறவு முறை சொல்லி அழைப்பது இன்று நேற்று வந்த பழக்கம் அல்ல தமிழர்களுக்கு. மூவாயிரம் ஆண்டுக்கு முந்தைய நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய மரபு, மரபின் நீட்சியாக இன்று எழுத்தாளர் யோகேஸ்வரன் அவர்கள் கஜராஜனை தாத்தா என்று அழைக்கிறார். ஏன்னா அந்த புன்னை மரத்தை அக்கா என்று சொன்ன பெண்ணை பற்றி சம சங்க இலக்கியத்திலே குறிப்பிருக்கிறது. ஒரு பெண் விளையாடும் பொழுது அந்த புன்னை விதைய
நற்றிணை பாட்டு தெரியும், நான் சொல்லட்டா?
சொல்லுங்க.
விளையா விளையாட ஐம்பது வெண்மணல் அழுத்தி மடந்தலும் தொடர்ந்தார் கால்வளை அகைய தேய் பேய் தீம்பாய் பெய்து இனிது வளர்ப்ப உம்மினம் சிறந்தது நுமையாகும் என்று அன்னை கூறின புன்னையது நலனே.
ஆ அந்த அளவுக்கு அவர் தெளிவாக எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அப்போ அந்த புன்னை மரத்தை அக்கா என்று சொல்லி அழைத்த ஒரு சங்க இலக்கிய மரபிலே வந்த நீட்சியாக இங்கே யோகேஸ்வரன் கஜராஜனை தாத்தா என்று அழைத்திருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு வாசகம் அடிக்கடி நம்ம கேட்டிருப்போம். அந்த யாவரும் என்பது அனைத்து உயிர்களும் எங்களது உறவு என்று சொல்லிய தமிழ்நா தமிழனின் பண்பாடிலே வந்திருக்கக்கூடிய நீட்சியாக இங்கு நம்மளுடைய யோகி அமர்ந்திருக்கிறார். இப்போ உயிர்களெல்லாம் எங்கள் உறவு என்று சொல்லும் பொழுது அந்த பொது உடைமை தத்துவம் ஏங்கல்ஸ், மார்க்ஸ், லெனின் என்று அவர்கள் பொது உடைமை தத்துவங்களை சொல்வதற்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொது உடைமை எல்லா உயிர்களுக்கும் உரித்தானது என்று சொன்ன பெரும் தமிழனின் பண்பாடிலே இங்கே கஜராஜன் கலீம் தாத்தாவாக உருவெடுத்திருக்கிறார். உண்டா இல்லையா? ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், இந்த பல்லுயிர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இப்போ நிறைய பேர் அதை வந்து நிறைய பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த பல்லுயிர் என்ற சொல் நம்முடைய திருக்குறளிலே இருக்கிறது. அப்போ நம்மளுடைய சூழலியல் அறிவு, தமிழர்களுடைய சூழல் அறிவு பெரிய பாரம்பரியமிக்க ஒன்று. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த யானைகளெல்லாம் எப்படி நம்ம வந்து நடத்தியிருக்கிறோம். ஒரு சின்ன கதை பாருங்கள். ஒரு தேர் தேர் எங்கே அதிகமாக ஓடி இருக்குன்னு நம்ம அறிவுமதி அண்ணன் வந்து அதை பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருப்பாங்க. தேர் அதிகமாக ஓடிய பகுதி நெய்தல், முல்லை, மருதம், குறிஞ்சி, இப்போ ஐவகை நிலம் இருக்குல்ல, இந்த ஐவகை நிலத்தில் தேர் அதிகமாக ஓடிய பகுதி நெய்தல் பகுதி. அப்போ அந்த நெய்தல் பகுதியில் இருக்கிற மன்னன் போர் புரிந்துட்டு தலைவியை காண்பதற்காக தேரில் வேகமாக வரார். அப்படி தேரில் வேகமாக வரும்பொழுது அந்த கடற்கரையை ஒற்றி வரார். கடற்கரையை ஓர மணல் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த தண்ணியோடு சேர்ந்துருக்கும். அதுலேருந்து இந்த சின்ன சின்ன நண்டுகள் எல்லாம் பௌர்ணமி காலத்தினால கரை மேலே வந்து நண்டுகள் விளையாடிட்டு இருக்கு. அப்போது மின்னல் வேகத்தில் தேரை செலுத்துறாரு. ஏன்னா அந்த அரசன் போய் தன்னுடைய தலைவியை பார்க்கணுன்னு பாகன் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த தலைவன் சொல்கிறாரு, நான் என்னுடைய தலைவியை நாளை கூட பார்த்துக்கிறேன், ஆனால் உன்னுடைய வேகத்தை குறைத்து விடு. இந்த சக்கரத்திலே ஒரு சின்ன நண்டுடைய குஞ்சு கூட அடிபடக்கூடாது. அந்த சக்கரத்தில் ஒரு சின்ன நண்டு குஞ்சு கூட அடிபடக்கூடாது. அந்த வேகத்தை குறைத்து நீ அப்படியாக வண்டியை ஓட்ட வேண்டும் என்று சொன்ன தமிழர்கள் வாழ்ந்த பூமி இது. அதாவது அந்த சக்கரத்தில் ஒரு பல்லு போயிடுச்சுன்னா, ஊழ அந்த உணவுச் சங்கிலியில் ஒரு பல்லு போயிடுச்சுன்னா சக்கரத்தில் மாட்டி ஒரு பல்லு போயிடுச்சுன்னா உணவு சங்கிலியே போயிடும், அந்த உயிர் சங்கிலி போயிடும் என்ற பெரிய புரிதல் உடைய மன்னர்களை கொண்ட பூமியாக இது இருந்திருக்கு. அதே மன்னர் வந்து வேற முல்லை நிலத்தில் வந்து தேர் ஓட்டிட்டு வர்றாரு. இன்னும் அந்த காட்டுக்குள்ளே நுழையில, அங்கே முல்லை மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. தேர் இன்னும் உள்ளே நுழையவே இல்லை. அதுக்குள்ளே அந்த பாகண்ட அரசன் தேரை நிறுத்த சொல்லிட்டார். என்னங்க போர் முடிச்சு தலைவியை பார்க்க போறீங்க, அதுக்குள்ளே நிறுத்த சொல்லிட்டீங்களேன்னு சொல்லும் பொழுது, அங்கு வண்டுகள், ஆண் வண்டும் பெண் வண்டும் இல்லறத்தில் ஈடுபட்டு இருக்கும். நம்மளோட தேரில் ஆயிரக்கணக்கான மணிகளும் இந்த வண்டி சத்தமும் போய் அதை வந்து தொல்லை பண்ணிட்டு பிரிஞ்சு போயிருச்சுன்னா அவங்க திரும்ப சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு தெரியாது. அதனால் வண்டியை நிறுத்தி அந்த மணியோட நாவுகளை எல்லாம் கட்டு, பக்கத்தில் இருக்கிற கொடியை அறுத்துட்டு வந்து நாவுகளை கட்டுன்னு சொல்லி அந்த மன்னனும் வாகனமாக தேரில் இருந்த மணிகளின் நாவுகளை கட்டியிருக்கிறார்கள். அப்படியான ஒரு பெரிய சூழலியல்ல காணுயிர்களை காப்பாற்றக்கூடிய, அவங்கள மதிக்கக்கூடிய ஒரு பெரிய பாரம்பரியமிக்க பண்பாடு தான் நம்மளுடைய பண்பாடு. அந்த பண்பாட்டில் கஜராஜனை கலீம் தாத்தா என்று சொல்லக்கூடிய நமது யோகி சங்ககால அரசர்களின் புலவர்களின் நீட்சியாக நான் இங்கே பார்க்கிறேன். அவர் நமக்கான ஒரு பெரிய பாடத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு நம்மெல்லாம் கட்டினோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம குடியிருக்க வீட்டை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னால் வீடு, இல்லம், மனை அப்படிலாம் சொல்லுவோம். ஏன்னா நம்மளாம் பெரியவங்க, மனிதர்கள், ஆறறிவு கொண்டவர்கள். அதனால் மனை. பெரியவர்கள் வாழறது பெரிய மனை. நண்டு வாழற இடத்த என்ன சொல்லுவோம்? வலைன்னு சொல்லுவோம். ஆனால் அளவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. அளவன் சொன்னால் நண்டு என்று பொருள். அளவன் என்றால் நண்டு என்று பொருள். சங்க இலக்கியத்தில் அளவன் வாழ் சிறுவலை என்று குறிப்பிடவில்லை, அளவன் வாழ் சிறுமனை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நண்டை கொண்டு வந்து மனிதனுடைய தளத்திலே ரெண்டும் ஒன்று தான். இப்போ தம்பி சொன்னார் இல்லையா, எல்லா உயிரினங்களும் இந்த பூமியிலே சமமானது. அதை கொண்டாடி தீர்த்திருக்கிறவர்கள் நம்ம சங்ககால புலவர்கள். இதெல்லாம் எதுக்கு இந்த இவ்வளோ கதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சூழலியல் சார்ந்த பாரம்பரிய அறிவு நமக்கு எப்படி கடந்து வந்திருக்கு, அதனுடைய நீட்சியாக இன்னைக்கு யோகேஸ்வரன் எப்படி இங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சிட்டுக்குருவி வந்து ஒரு ஆண் குருவியும் பெண் குருவியும் இருக்குது. பெண் குருவி முட்டை போட போகுதுன்னு ஒரு நாலஞ்சு நாளில் முட்டை போட்டுடும் அப்படிங்கிறத ஆண் குருவி அறிந்து கொண்டு ஒரு சின்ன ஒரு குழியில் அவங்க உட்காரத்துக்காக அந்த கரும்பு பூ ஒன்று தொகையில் இருக்கும், சின்ன சின்ன பூவாக இருக்கும், அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து மெத்த மாதிரி போட்டு அதில் வந்து நீ முட்டையை இட்டு நம்மளுடைய குஞ்சுகளெல்லாம் பொரித்தெடு அப்படிங்கிற மாதிரி அந்த குருவி பேசிக்கிற மாதிரியான ஒரு பாடல்.
அந்த இப்பொழுது நம்ம மகப்பேறு பார்க்கக்கூடிய பிரசவ அறை என்று சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் நிறைய அதுக்கு பேர் சொல்கிறோம். அதை வந்து அந்த சங்க இலக்கியத்தில் ஈன் இல், இல்லம், ஈனக்கூடிய ஒரு பிள்ளை பேரை செய்யக்கூடிய, தன்னுடைய வம்சத்தை ஈனக்கூடிய இல்லம், ஈன் இல்லம். எது? அந்த சின்ன ஒரு குழியில் கரும்பு பூவை போட்டு வச்சிருக்கிற அந்த இடத்த இல்லம் என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த சிற்றுயிர்களோட வாழ்விடங்களையும் சிற்றுயிர்களையும் அவர்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்ற பெரிய பாரம்பரியம் மிக்க தமிழர் பண்பாட்டிலே விளைந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய இளவல் யோகேஸ்வரன் அவர்கள் இதில் கலி கஜராஜன் கலீம் தாத்தா பற்றி எழுதியிருக்கிறார். இது ஒரு பயண கட்டுரை. கொஞ்சம் நேரம் கரெக்டாக சொல்லிவிடுங்க. நம்ம சூழலியல் பற்றி பேசணும்னா நேரம் கவனத்தில் இருக்காது. அதனால் எனக்கு தயவு செஞ்சு டைம் சொல்லிவிடுங்க. அப்போ அந்த பரம்பிக்குளம் டாப் ஸ்லிப் பகுதியில் இவருடைய பயணங்கள் அமைந்திருக்கிறது. அதுபோக திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம், பயணம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். பயணங்கள் தான் நமக்கு பல பாடங்களை சொல்லித்தருது. இப்போது நம்ம வாசித்தல் பற்றி இங்கே சொல்லிகிட்டே இருக்கிறோம். இலக்கிய வட்டங்களில் சொல்கிறோம், முகநூலில் கூட நிறைய பேர் வாசிப்பு கண்டிப்பாக இருக்கணுங்க. ஐயோ அவர்கிட்ட கேட்டேன் இந்த மாதம் என்ன புக்கு படிச்சீங்கன்னு கேட்டேன். மாதத்துக்கு ஒரு புக்கு, வருஷத்துக்கே நான் ஒரு புக்கு படிக்க மாட்டேன்னு ஒருத்தங்க பதிவு போட்டு அதை சிரித்து கொண்டிருந்தோம். நம்முடைய வாசிக்க தெரியாத நம்ம தாத்தாவும் ஆத்தாவும் எதை வாசித்தாங்க? எதை வாசித்தார்கள்? அவர்கள் இந்த பூமியை வாசித்தார்கள், இந்த இயற்கையை வாசித்தார்கள், இந்த உலகத்தை வாசித்தார்கள். அதன் மூலமாக அந்த மக்களை நேசித்தார்கள். அப்போது நீங்கள் ஒரு காடுகளில் போகும்போது, கடலை பார்க்கும்போது, மரங்களை பார்க்கும்பொழுது புத்தகங்களை மூடி வைத்து விட்டு இயற்கையை வாசிக்க தொடங்குங்கள். அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் அதை வாசிக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு ஆயிரக்கணக்கான புத்தகம் எழுதுறதுக்கு விஷயம் இருக்கும். அந்த இயற்கையை வாசிக்கக்கூடிய பெரிய வாசிப்பாளனாக இங்கே யோகேஸ்வரன் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய மிகப்பெரிய கனவு I F S, Indian Forest Service செய்ய வேண்டும் என்ற பெருங்கனவோடு இருக்கிறார். அந்த கனவு மெய்ப்பட வாழ்த்துகிறேன். அந்த கனவு மெய்ப்பட்ட பிறகு அந்த வனத்துறையில் உள்ள அரசியலை எல்லாம் தாங்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் மன வலிமையையும் அவருக்கு தருவதற்கு இந்த இயற்கையை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த நூல் போயிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கடற்கடன்னு முடிச்சிடலாம். இந்த புத்தகத்தில் வந்து கஜராஜனை பற்றி எழுதியிருக்கார். நான் வந்து ரொம்ப தீவிரமான சூழலியலாளர்னு வெளியில் நான் சொல்லலைனாலும் மனசுக்குள்ளே நான் ரொம்ப தீவிரவாதியான ஒரு நபர். நான் ரொம்ப தீவிரமான ஒரு நபர். ஏதாவது தப்பாக அந்த சூழலியல் விஷயங்கள் இருந்துச்சுன்னா டக்குன்னு சொல்லிடுவேன். அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு நபராக நான் இருக்கக்கூடிய நபர். அம்பிகாசுதன் மாங்காடு அவர்கள் என் மகஜே என்ற சூழலியல் நாவல், அது நம்ம ஐயா சிற்பி ஐயா தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க.
அந்த அம்பிகாசுதன் மாங்காடு அவர்கள் யானையை பற்றி எழுதிய கதையை யூமாவாசி அவர்கள் என்னுடைய நிகழ்வு ஒன்றுக்கு தலைமை தாங்குவதற்காக ஐயாவை அழைத்திருந்தோம். அப்போ அந்த கதையை சொல்லும் பொழுது கண்ணில் தண்ணி வந்துருச்சு. என்ன கதைன்னா, ஒரு யானை கருவுற்று இருக்கிறது. அந்த யானைக்கு வெடிமருந்து வச்ச ஒரு உணவு கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த காட்டை அழிக்க வருதுன்னு கொடுத்துட்றாங்க. அண்ணாச்சி வந்து நியூஸு, அதை அடிப்படையாக கொண்ட கதை. அப்போது அந்த யானை உள்ள எரிச்சல் தாங்கலை, அந்த மருந்து உள்ளே போனோன்னா உடம்பெல்லாம் பற்றி எரியுது. உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணிக்குள்ளே வந்து அந்த யானை நிற்குது. யார்? தாய் யானை நின்றுட்டுருக்கு. தாய் யானையும் இன்னும் சிறிது காலத்தில் பிறக்க போகின்ற அந்த குட்டி யானை வயிற்றுக்குள்ளே இருந்தும் பேசுவது போல ஒரு கதையை அம்பிகாசுதன் மாங்காடு அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்போ சொல்கிறாங்க, எனக்கு மருந்தை சாப்பிட்டுட்டேன், எனக்கு உடம்பெல்லாம் திகு திகுன்னு எரியுது, இனிமேல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், ஆனால் உன்னை இந்த தண்ணிக்குள்ளே மெதுவாக உன்னை வந்து பத்திரமா பெற்றெடுத்து விடுகிறேன், நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு ஒரு தாய் யானை தன் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய யானை கன்றிடம் சொல்கிறது. அதுக்கு அந்த யானை கன்று என்ன பதில் சொல்லி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அந்த யானை கன்று சொன்னது, இந்த பாதுகாப்பு இல்லாத பூமியிலே என்னை எதற்காக பிறப்பிக்கின்றாய்? இந்த பாதுகாப்பே இல்லாத அந்த பூமியில என்னை எதுக்குமா இங்கே விட்டுட்டு போற அப்படின்னு அந்த கதையை நம்ம யூமாவாசி ஐயா சொல்லும் பொழுது எனக்கு கண்ணில் அப்படியே கர கர கரன்னு தண்ணி வந்துருச்சு. இப்போ எவ்வளோ ஒரு ஒரு மோசமான மனிதர்களாக நாம் இருக்கிறோம். அப்போ அந்த யானைகளை, குதிரைகளை, எல்லா விலங்குகளையும் அடிமைப்படுத்துவதில்லை, அது மேலே ஒரு வல்லமையை செலுத்துவதில்லை, நம்ம எவ்வளோ ஒரு பெரிய வன்முறையை செலுத்தக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கிறோம். அப்போ ஒரு பேட்டியில் நம்மளை கேட்டாங்க, யாருங்க சிறந்த போராளின்னு என்னை கேட்டாங்க. என்ன ஒரு பேட்டியில் எடுக்கும் பொழுது நான் சொன்னேன், காதலர்கள் தான் சிறந்த போராளி அப்படின்னு. காதலர்கள் தான் சிறந்த போராளின்னு. அவங்க கேட்டாங்க, ஏங்க அந்த வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணி போராடிக்கிறாங்க அதனால் சொல்கிறீங்களான்னு. காதல் என்பது ஒரு மென் மனம் படைத்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அவன் தன்னுடைய அன்பு பெருக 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 என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய காதலித்த பெண்ணையோ ஆணையோ நேசிக்கிறான், குடும்பம் அப்படின்னு வரிசையாக வந்து கடைசியாக அது சமூகத்தின் மீதான அன்பாக மாறும் பொழுது சமூகத்திற்கு ஏதாவது கிடைக்கவில்லை என்றால் அவன் அதற்காக போராடக்கூடிய போராளியாக மாறுவான். அப்போ அந்த மென்பணம் படைத்தவர்களெல்லாம் சிறந்த போராளிகளாக இருப்பார்கள். இந்த புத்தகத்தில் வந்து நம்ம யோகேஸ்வரனுக்கு நல்ல ஒரு அவதானிக்கும் குணம் இருக்கிறது. பொதுவாகவே குழந்தைகள் எல்லாவற்றையும் அவதானிப்பார்கள். அதில் நம்ம யோகேஸ்வரன் இன்னும் அதிகமாக அவதானித்திருக்கிறார். அதில் அவதானிப்பில் என்னெல்லாம் சொல்கிறாருன்னா, வரையாடு பற்றி குறிப்பிடுகிறார். எப்படி வந்து இங்கே கிளேசியர்ஸ் பனிக்கட்டிகள் பனிமலைகள் இல்லாத பொழுது கீழே இருக்கிற மயிலாடுதுறை பூம்புகார் வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எப்படி நமக்கு தண்ணி குடிப்பதற்கும் விவசாயம் செய்வதற்கும் மற்ற பயன்பாட்டுக்கும் நமக்கு தண்ணீர் எப்படி கிடைக்கிறது அப்படி என்று சொன்னால், நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையிலே பனிமலைகள் கிடையாது. இமயமலையில் இருக்குது கங்கை வரத்துக்கு. இங்கே இருக்கக்கூடிய காவிரியோ தாமிரபரணியோ வேறு எதுவும் வரத்துக்கான பனிமலைகள் கிடையாது. ஆனால் மழை பெய்கின்ற காலத்திலே அதை பிடித்து வைத்து கொள்ளக்கூடிய புல் படுக்கைகள் உண்டு. அந்த புல் படுக்கைகள் தண்ணீரை வச்சுட்டு ஸ்பாஞ்சு மாதிரி அப்பப்போ ரிலீஸ் பண்ணும். அப்போ மழைக்காடுகளுடைய பூமியில் அடியில் பார்த்தீங்கன்னா அந்த ம இலைகள் விழுந்து விழுந்து மக்கி போய் மண்ணாக இல்லாமல் மறுநிலமாக மாறி அந்த தண்ணீரை பூமிக்குள் செலுத்தாமல் கீழே வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துரும். ஆனால் அந்த மேலே இருக்கிற அந்த புல் படுக்கையை யார் கண்ட்ரோல் பண்ணுறது? அது வாட்டு எக்கச்சக்கமாக வளர்ந்துருச்சுன்னா அப்போ அதுக்கு வந்து வரையாடு வேணும். அப்போ யோகி வந்து ஒரு சின்ன சந்தேகம் கேட்குறார். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடம். அவங்க அப்பாட்ட கேட்குறாரு, ஏன்பா மேலே போய் வரையாடு புல்லை சாப்பிட்டுச்சுன்னா தண்ணி குடிக்கணுமில்ல, இதுதான் குழந்தையோடைய மனநிலை, புல்லு சாப்பிட்டா தண்ணி குடிக்கணுமில்ல அப்படின்னு கேட்கும் பொழுது நம்மளுடைய ஓசை காளிதாஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருப்பார்கள், அந்த புல்லுடைய நுனியில் இருக்கிற அந்த பனித்துளியே அதோடைய நீராகவும் இருக்கும். ஸோ அந்த வரையாற்றோடைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அவர் வந்து காட்டு மாடை பார்த்துருக்கிறார். காட்டு மாடுகளுடைய குணநலன்கள் என்ன? அப்போ நம்ம இங்கே இருக்கிறது எல்லாம் பைசன் நம்ம சொல்லுவோம். நாங்கள் ஏற்கனவே அதை இந்தியன் காருன்னு சொல்லி நிறைய இடத்துல பதிவு பண்ணாலும் கூட பைசன் என்று சொல்வார்கள். பைசன்னா காட்டு எருமை, இந்தியன் கார்னா காட்டு பசு இல்லைன்னா காட்டு மாடு. இதுதான் விஷயம், எருமைக்கும் மாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அதை பற்றிய குறிப்புகள் இருவாட்சியை பற்றி எழுதியிருக்கிறார். அதில் ஒரு என்ன முக்கியமான விஷயம், அவருக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும்னா அந்த கிரேட் ஹார்ன்பில் இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாரும் கண்டுபிடிச்சிடலாம், பார்த்தோன்னு தெரிஞ்சிடும். மலபார் கிரேட் ஹார்ன்பில்னு ஒன்று இருக்கும். ஒரு மஞ்சள் நிறமும் ஒரு கருப்பு வெள்ளை எல்லாம் கலந்துருக்கும், பெரிய பறவையாக இருக்கும். பறக்கும் பொழுது ஒரு சத்தம் வரும். இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த கிரே ஹார்ன்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம் எல்லாராலையும். அந்த கிரே ஹார்ன்பிலை ஒரு முத முதல்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறாரு. ஸோ அந்த விஷயங்களை இதில் வந்து பதிவு பண்ணுறார். அதே மாதிரி காட்டு அணில்கள் எப்படி வந்து ஒரு ஒரு எத்தனை கூடு கட்டுது, அது மரத்துக்கு மரம் ஏன் கூடு கட்டுது, தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்காக, யார் நம்மளை வேட்டையாடுறாங்களோ அவர் லாங்குவேஜில் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மரத்துக்கு மரம் கூடு கூடாக கட்டி எந்த கூட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிறத காற்றணில் வேட்டையாடுபவருக்கு காட்டாமல் வச்சிருக்கு. அப்போ தகவமைப்பை பற்றியும் அதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்கிறாரு நம்மளுடைய யோகேஸ்வர். அதே மாதிரி லங்கூர்கள் பற்றி ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருக்கிறார். லங்கூரில் வந்து ஆல்ஃபா மேல் பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். ஆல்ஃபா மேல் பற்றியெல்லாம் வந்து தெரிவதற்கு இன்னும் வயசு இருக்கணும். ஆனால் இந்த சின்ன வயசுலேயே அவர் வந்து ஆல்ஃபா மேல் பற்றி எழுதியிருக்கிறார். அதே போல் சிறுத்தை பற்றி, புலிகள் பற்றி பல்வேறு செய்திகளை வந்து தொடர்ந்து இதில் பதிவு பண்ணியிருக்கார். அதில் முக்கியமான செய்தி என்னென்னா, அவர் தொடர்ந்து பயணிக்கிறது, தொடர்ந்து கவனிக்கிறார், அதை தொடர்ந்து எழுதக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கிறார். அதில் மரங்கொத்தி பறவைகள் பற்றி ஒன்று எழுதியிருப்பார். மரங்கொத்தி பறவை தான் மரத்தின் மருத்துவர். ஏன்னா அது வந்து ஓட்டை போட்டு அதில் உள்ள பூச்சி புழுவெல்லாம் சாப்பிடும். இந்த மாதிரி எண்ணற்ற செய்திகளை தன்னுடைய பயண கட்டுரையிலே அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி இங்கே நம்மள்கிட்ட வந்து இங்கே இருக்கிற பல பேருக்கு தெரியாது நம்ம நம்ம மலையில் உள்ள பெருமை. பொன்மாங்குயில்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல, யாராவது பொன்மாங்குயில் என்னென்னு யாருக்காவது தெரியுமா? சினிமா பாட்டு இருக்குல்ல, பொன்மாங்குயில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பொன்மாங்குயிலை வந்து ஒரு தடவை நான் பார்த்து ஒரு புகைப்படம் எடுத்து முகநூலில் போட்டிருந்தப்ப நம்ம சூழலியல் ஆர்வலர்கள் எல்லாரும் என்கிட்ட வந்து இது வந்து எந்த ரீஜனில் பார்த்தீங்க, ஹேபிடேட் வாழ்விடம் எது, ஏன்னா அது இங்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த இடத்த காமிச்சோம். அந்த பொன்மாங்குயிலை நம்ம யோகேஸ்வரன் வந்து ஸ்பாட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி புள்ளி மான்கள், சாம்பார் டேஸ், அந்த மாதிரி சருகு மான்கள், கேளையாடு, இத்தனை உயிரினங்களை வந்து பார்த்து அதோடைய பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் எல்லாவற்றையும் அதில் பதிவு செய்திருக்கிறார். இந்த மானுடைய கொம்பை யார் சாப்பிடுவான்னு தெரியுமா? மானோட கொம்பை யார் சாப்பிடுவா?
முள்ளு
Very good. மானோட கொம்பை முள்ளம்பன்றி சாப்பிடும். ஏன்னு கேட்டால் அதில் கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அப்போ உண்மையில் அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு சிலுத்துக்குது உடம்பு. ஏன்னா இந்த வயசில் இதை டக்குன்னு பதில் சொல்கிறாரு பாருங்க, அது ஒரு மகிழ்ச்சி நமக்கு. அந்த முள்ளம்பன்றி வந்து அந்த மானோட கொம்பை சாப்பிடும். அப்போ இந்த மாதிரி உணவு சங்கிலி இருக்குது. அப்போ ஒரு சந்தேகம் கேட்குறாரு, அவங்க அப்பாட்ட கேட்குறாரு, ஏன்பா எல்லாம் தாவர உண்ணிகளாகவே இருக்கே, காடு அழிஞ்சிராதா? நல்ல கேள்வி தானேங்க.
அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
ஏன் இருக்கு சொல்லுவோம். யானை சாப்பிடுது, யானை பார்த்தா இருபத்தா இரநூத்தம்பது கிலோ சாப்பிடுது, விட்டா இன்னும் சாப்பிடும், தண்ணி குடிக்குது, எல்லாம் பண்ணுது. மானும் சாப்பிடுது, இந்த காட்டு மாடும் சைவமாக இருக்குது, பூரா சைவமாக காமிச்சிருப்பாங்க போல இருக்குது. இவர் ஒன்று கேட்குறாரு, ஏங்க இந்த ஒரே சாப்பிட்டுட்டே இருக்கே, காடு அழிஞ்சிராதா? என்ன ஒரு அக்கறை பாருங்க, என்ன ஒரு கவலை. அப்போது அப்பா சொல்கிற மாதிரி ஒரு பதில் அதுக்கு, இந்த தாவரங்களை உண்ணக்கூடிய காணுயிர்களை, யானை இருக்காங்க, புலி இருக்காங்க, சிறுத்தை இருக்காங்க, சாரி யானை இருக்காங்க, காட்டு மாடு இருக்காங்க, மான் இருக்காங்கன்னா அவங்கள சாப்பிட்றதுக்கான மாமிச உண்ணிகளான சிறுத்தை இருப்பாங்க, புலி இருப்பாங்க என்ற அந்த உணவு சங்கிலியை பற்றி இதில் எழுதியிருக்கிறார். இந்த உணவு சங்கிலியை பற்றி இதில் எழுதியிருக்கிறார். மழை வருவதற்கான காரணங்களை எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி பல்வேறு செய்திகளை வந்து எழுதியிருக்கிறாங்க. நமக்கு நேரம் முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரில, எனக்கு முடிஞ்சிருச்சு. ஆமாம் சொல்லிட்டாங்க. இதோட ஒன்று முடிச்சுக்கிறேன். இதில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் இங்கே குறிப்பிட்டு முடிக்கிறேன். இந்த புத்தகத்துக்காக யோகேஸ்வரனுக்கும் யோகேஸ்வரனை சரியாக வழிநடத்தக்கூடிய அவனது அவரது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் சில செய்திகளை யோகேஸ்வரனுக்கு என்னை அத்தைன்னு கூப்பிடுவார். அத்தை என்ற முறையிலும் சில செய்திகளை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் தனிப்பட்ட முறையிலே யானையை கும்கி ஆக்குவதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. யானையை கும்கி ஆக்குவதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. அது கலீம் தாத்தாவாக இருந்தாலும் அது மறுக்கப்பட வேண்டிய, நாளைக்கு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் ஆனாலும் இது மறுக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு குழந்தையை கண்டித்து வளர்ப்பது போல் யானையை வளர்க்கிறோம் என்ற சொல் நியாயமற்ற சொல். ஒரு ஒரு மனிதன் வந்து காட்டுக்குள்ள அராஜகமாக ஒன்று செய்யும் போது எந்த யானையாவது எந்த குரங்காவது எந்த மானாவது மனிதர்களை நான் வளர்த்து கொள்கிறேன், என் காட்டுக்கு தகுந்த மாதிரி வளர்க்கிறேன் என்று சொல்லவில்லை. அந்த யானைகள் ஏன் உங்கள் பகுதிக்கு வருகிறது என்றால் அவருக்கு டாப் ஸ்லிப்ல ஸ்கூல் கட்டாட்டி என்ன? இறையன்பு எழுதியிருப்பார், ஆத்தங்கரை ஓரம் என்ற நூலிலே எழுதியிருப்பார். அவனுக்கு கல்வியை கற்காமலே அனைத்தும் தெரியும் பொழுது கல்வி என்பது ஆடம்பரம், கல்வி என்பது ஆடம்பரம். உனக்கு எல்லாமே அந்த கா வனம் கொடுத்துருது. அவனுக்கு வேண்டிய கல்வியெல்லாம் வனம் கொடுக்கும் பொழுது அங்கே பள்ளிக்கூடமோ அங்கே வந்து ரிசார்ட்டோ அங்கே உள்ள மற்ற விஷயங்களோ தேவையற்ற ஒன்று. அதையெல்லாம் நீங்கள் கட்டிவிட்டு குடியேறும் பொழுது அந்த யானைகளுக்கு மலைச்சரிவுகள், யானைகள் மட்டுமல்ல மற்ற என் அன்புக்குரிய அத்தனை காணுயிர்களுக்கும் அந்த மலைச்சரிவை மட்டும்தான் நீங்கள் வாழ்விடமாக தருகிறீர்கள். அங்கு அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படும் பொழுதுதான் அவர்கள் கீழே வருகிறார்கள். அவங்க கீழே வரும்பொழுது நீ மேலே போன்னு இவங்க சொன்னோன்னு அவங்க கேட்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அது மனிதனுடைய ஆளுமை புத்தி. அதையெல்லாம் தடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் நாளைக்கு வனத்துறை அதிகாரியாக ஆனால் ஆய்வு கண்டிப்பாக ஆகிடுவீங்க. ஆகும் பொழுது அங்கு இந்த மாதிரி பொறுப்பற்ற கட்டிடங்களெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி கொடுங்க. அங்கே இருக்கிற யானைகள், அங்கே இருக்கிற விலங்குகள் எல்லாம், காணுயிர்கள் எல்லாம் அங்கேயே தான் அவங்க இருக்கணும். பழங்குடிகளும் அவங்களும் அங்கே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, முக்கியமான சமூகத்திற்கான செய்தி. ஏன்னா இதெல்லாம் எனக்குள்ளே ரொம்ப அழுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த கலீம்ராஜ் தாத்தாவை படிக்கும்பொழுது எனக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஒரு மென் மனம் கொண்டவர்களால் ஒரு கும்கி ஆக்கப்படும் யானையை பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வந்துடும். எப்படி கும்கி ஆக்குவாங்கன்னு தெரியுமா? இங்கே நிறைய பேருக்கு யானைக்கு நிற்கிறதுக்கே இடமில்லாத ஒரு கூண்டில் போய் ஏற்றுவாங்க. அதை யானை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடியவங்க, அவங்க தொடர்ந்து நடப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கழிவுகள் மூலம் விதை பரவுகிறது. அதையும் தம்பி பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த வண்ணத்து பூச்சிகள் கா காட்டோட ஆர்கிடெக்டுங்க அவரு. அப்போ அவங்கள கொண்டு போய் ரொம்ப குறுகலான ஒரு இடத்துல நிற்க வச்சு அவங்களுக்கு நிற்கிறதுக்கே தடுமாற்றம். ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது கிலோ முந்நூறு கிலோ உணவு உண்ணக்கூடியவர்களுக்கு உணவை குறைத்து, சொன்னதை கேட்டால் வாழைப்பழம், சொன்னதை கேட்டால் கரும்புன்னு சொல்லி அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள கொண்டு போய் அங்கே வச்சுருக்கோம். நம்ம அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறோம். அப்போ நான் அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அங்கே நம்ம கோழி கமத்துக்கு பின்னாடி கதவு சாத்தின்னு ஒரு இடத்துல ஒரு தண்ணீர் சம்பந்தமான ஒரு ஆய்விற்காக நான் போகிறேன். போகும்பொழுது உடனே அரசு அதிகாரினா தான் நம்மால் உடனே வணக்கம்லாம் வைப்பாங்கல்ல.
வாகனத்தில் போனோம். அப்போ வந்து என்ன கேட்டாங்க, இந்த யானைக்கு தயாரித்த உணவு இருக்குங்க, அதை கொஞ்சம் யானைக்கு நீங்கள் கொடுக்குறீங்களா, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்னது, யானைக்கு யாருக்கு யார் யார் சோறு போடுறது, யாருக்கு யார் சோறு போடுறது, யானைக்கு நான் சோறு போடுறதா? ஏன்னா அது அதோட கம்பீரம் என்ன, அதோடைய பெருமை என்ன, அதோடைய வாழ்வியல் என்ன, அதை கொண்டு பிச்சை எடுக்க விட்டதும் இல்லாமல் அதுக்கு போய் சாப்பாட்டை கொடுக்கணுங்கிற நான் அணுவுலையும் அணுவாக ஒரு தூசியாக இருக்கிறேன், நான் போய் சாப்பாட்டை கொடுத்தா அது கம்பீரத்தெல்லாம் குறைச்சிட்டு வாய் திறக்கிறத பார்க்கறது அசிங்கம் இல்லையா? கண்ணில் தண்ணி வராதா நமக்கு? அந்த மாதிரியான கும்கி யானைகளாக ஆக்கப்படுவதை யோகேஸ்வரன் அவர்களுக்கு வனத்துறை அதிகாரியாக ஆனால் அதை கண்டிப்பாக அனுமதிக்க கூடாது. இதை நான் எந்த மேடையிலும் உறுதியாக சத்தமிட்டு சொல்வேன். நீங்கள் வனத்துறை அதிகாரியாக ஆக வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்தோடு கூடிய ஆசி. நீங்கள் கண்டிப்பாக வனத்துறை அதிகாரியாக ஆகணும். ஆனதுக்கு அப்புறம் அனுமதி இல்லாத கட்டிடங்களை எல்லாம் அனுமதிக்காமல் காடு காடாக இருக்கவும், என் நேசத்திற்குரிய என்னுடைய நண்பர்கள் காட்டு உயிர்கள் காணுயிர்கள் எல்லாம் சுதந்திரமாக அவர்கள் வாழ்வதற்கும் நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்துல வந்து ஒரு கோரிக்கையை நான் வச்சுக்கிறேன். இந்த செய்தியை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி கோயில் யானையை பார்க்க போனால் அந்த கரும்பு, முட்டைக்கோசு இதெல்லாம் வாங்கி தராதிங்க. நீங்கள் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டாலே அது வந்து காட்டு யானையாக கோயில் யானையாக ஆக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் அந்த அவங்கள வந்து ஒரு காட்சி பொருளாக பார்க்காதீங்க. அவங்களும் நம்மளை மாதிரி அனைத்து உரிமைகளும் உள்ளவர்கள். வண்டுலேருந்து யானை வரைக்கும் எல்லா இதுவும் இருக்குது. இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றியை கூறுகிறேன். என்னுடைய மனசில் இருந்த ஆதங்கத்தையும் சொல்லுவதற்கான ஒரு மேடையாக இது அமைந்தது. இதில் ஸ்ரீராம் அவர்கள் புனைவு எழுத்தாளராக வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. அதற்கும் அவருக்கு வாழ்த்து கூறி, யோகேஸ்வரன் சிறந்த வன ஆய்வாளராக அவருடைய கட்டுரைகள் இன்னும் பரிமளிக்க டாக்டர் கே போன்ற பெரும் பெரும் ஆளுமைகளின் ஆசியோடு நிறைய எழுதியிருக்கிறாரு. அதற்காகவும் வாழ்த்தை நான் இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
மிக சிறந்த ஒரு சூழல்.